ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சில மெடிசனல் பிளான்ட்டு, சில ஃப்ளவர் பிளான்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நாகதாளி. ஸோ இதை வந்து 60ஆம் பச்சைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பரில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 5 கலர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வைக்கலாம். டார்க் பர்பிள் கலர் ஒன்று இருக்குது, லைட் பிங்க் இருக்குது, ஒயிட் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். ஸோ 2 கிலோ பையில் நல்லாயிருக்கும். ஸோ வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது நம்ம காக்கட்டான். காக்கட்டானில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 வெரைட்டி இருக்குது. ரப்பர் காக்கட்டான், கலர் காக்கட்டான், ஆந்திரா காக்கட்டான், இந்த மாதிரி வேணுன்ற பிளான்ட்டு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இதுதான் நம்ம ரோஸ்மேரின்னு சொல்லுவோம். ரோஸ்மேரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்பவே ஹெல்த்தியாக ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கறது தான் வந்து பன்னீர் ரோ. இதை வந்து பன்னீர்னு நம்ம சொல்லுவோம். பன்னீர் இலை. இது நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் தருங்க. நீங்கள் ஒரு மாடி தோட்டத்தில் ஒரு செடி வச்சாலே அந்தளவுக்கு ஒரு மணமாக இருக்கக்கூடிய ஒரு செடி தான். இந்த செடியை நம்மளால் ஈஸியாகவே ப்ரொபகேஷன் செய்ய முடியும். அந்த மாதிரி மணம் அதிகமாக கொண்ட ஒரு செடின்னு பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இந்த செடி கண்டிப்பாக இருந்தே ஆகணும்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு மணத்தை தரக்கூடிய ஒரு செடியாக இருக்குது. இந்த செடியில் இருக்கிற லீவ்ஸை வந்து நீங்கள் ஒரு லீவ்ஸை கிள்ளி நீங்கள் தலையில் வைக்கும்போது ஒரு நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் கிடைக்கும். நல்ல வாசனை திரவியமாகவும் இருக்கக்கூடிய ஒரு செடி தான். இந்த செடி நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது நிறையவே. 1 கிலோ பையில் இருக்குது. நம்ம இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவே வளர்த்து வச்சுருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் எஸ்டி கொரியர் ப்ரொபோஷ்னல் எம்எஸ்எஸ் பார்சலில் சென்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்க்குறது தான் சில்வர் டஸ்ட். இதை வந்து சில்வர் டஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, சில்வர் ஆஸ்டிமான்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாட்லேயும் இருக்குது, பேக்லேயும் இருக்குது. ஸோ ரெண்டுத்துலேயுமே எது எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான். ரொம்ப தரமான செடியாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது தான் மஞ்சள் கரிசாலை. இந்த மஞ்சள் கரிசாலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தால் கூட ரொம்பவே எளிமையாக வளர்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு செடி தான் இந்த மஞ்சள் கரிசாலை. மஞ்சள் கரிசாலை, வெள்ளை கரிசாலைன்னு ரெண்டு இருக்குது. நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. மஞ்சள் மட்டும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான தரமான செடிகளை நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு நம்பிக்கையான இடம் வந்து பார்த்திங்கன்னா SAI HI-TECH நர்சரியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு பிளான்ட்ஸை வாங்கி பயன்பெற முடியுங்க. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது தான் வந்து தவணம்னு சொல்லுவோம். இதை வந்து மறிக்கொழுந்துன்னு சில பேர் சொல்லுவாங்க. மறிக்கொழுந்து அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. ஸோ இது பேர் தவணம். இதுவுமே பூக்களுடைய மாலையில் வச்சு அணிஞ்சு கட்டுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு செடி தான் இது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நர்சரியில் எப்போவுமே இருக்கும். நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இது வந்து 1 லிட்டர் பேக்கில் ரொம்பவே ஹெல்த்தியாக நம்ம வளர்த்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஹெல்த்தியான செடி வந்து எப்போவுமே நம்ம நர்சரியில் கிடச்சிட்டே இருக்கும். நம்ம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுதான் மறிக்கொழுந்துங்க.